அறநூல்களின் அவசியம் என்ன என்பதனை பற்றி கேட்டோம். இலக்கியத்தின் தேவை என்ன என்பதனை பற்றி அறிந்தோம். இனி தத்துவம் என்றால் என்ன மற்றும் திருவள்ளுவரின் கடவுள் கொள்கை பற்றி மூன்று பகுதிகளாக பார்க்கலாம். திருவள்ளுவர் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் கடவுள் நம்பிக்கை அற்றவர்களுக்கும் தன்னுடைய முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்து பகுதியில் விடை கொடுக்கிறார், இல்லை வழிகாட்டுகிறார் என்றுதான் கூற வேண்டும். வள்ளுவர் படைத்த திருக்குறள் ஞானத்தை அவருடைய முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்திலேயே நாம் காணலாம். முதலில் தத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். தனிமனித மேம்பாட்டிற்கு துணை நிற்கும் குறிக்கோள்களை பற்றி பேசுவதை தத்துவ கருத்து என்பர். இது பொதுவாக இறைவன், உயிர், உலகம் என்னும் மூன்று பொருள்களையும் அவற்றின் தொடர்புகளையும் விளக்கும். இக்கருத்தை கடவுளோடு தொடர்புபடுத்தும் பொழுது சமய தத்துவம் என்றும், தனிமனிதனோடு தொடர்புபடுத்தும் பொழுது பொது தத்துவம் என்றும் குறிப்பிடுவர். தத்துவ கருத்துகள் காலம் கடந்து வாழ்பவை. ஏன் தெரியுமா? உலகம், உயிர் ஆகியவை பற்றிய ஆய்வு இடைவிடாது நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே அவற்றை பற்றி விளக்க முயலும் தத்துவ கருத்துகளும் என்றும் வாழும். காலம் கடந்து இன்றும் வாழ்கின்ற பல தத்துவ கருத்துக்களை வள்ளுவர் வழங்கியுள்ளார். தன்னுடைய முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்து என்னும் அதிகாரத்தில் சொல்லப்படும் இறைவனை பற்றிய வள்ளுவரின் சிந்தனைகள் சிறப்பாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. எழுத்துக்களெல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருப்பதை போல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்று கூறும் வள்ளுவர் கடவுள் என்றால் யார் என்பதற்கு பல விளக்கங்கள் கொடுக்கிறார். தூய அறிவுடையவன், விருப்பு வெறுப்பு இல்லாதவன், மயக்கம் தரும் நல்வினை தீவினை ஆகிய இருவினையும் இல்லாதவன், ஐம்பொறிகளின் வழியாக கொண்ட ஐவகை ஆசைகளையும் விட்டவன், தனக்கு ஒப்பு இல்லாதவன் என விளக்கங்கள் பல இறைவனை பற்றி தருகிறார் வள்ளுவர். மனிதர்களுக்கு இல்லாத இந்த இயல்புகள் இவை. எனவே இவற்றை உடைய ஒருவர் உலகத்தையும் கடந்து நிற்கின்ற கடவுளாக வாழ்கிறார் என்று எடுத்துரைக்கிறார். விருப்பு வெறுப்பு உடையவன் மனிதன், விருப்பு வெறுப்பு இல்லாதவர் இறைவர். தீவினை நல்வினை எனும் இருவினைகளையும் உடையவன் மனிதன், இந்த இருவினைகளுக்கும் அப்பாற்பட்டவன் இறைவன். புலன்களின் ஆசைகளுக்கு கட்டுப்பட்டவன் மனிதன், புலன்களுக்கு கட்டுப்படாதவன் இறைவன். மனிதர்களிடமுள்ள இத்தகைய இயல்புகள் இல்லாமையால் தனக்கு ஒப்பு இல்லாதவன் இறைவன் என்கிறார் வள்ளுவர். இக்கருத்தையே எல்லா சமயங்களும் கூறுகின்றனர்.
இறைவன் என்பதற்கு ஒரு இலக்கணம் அமைக்க வேண்டுமானால் அதற்கு பொருத்தமாகவும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருப்பது இறைவன் பற்றிய வள்ளுவர் கூறும் தத்துவங்களே. எனவே வள்ளுவர் இன்றும் வாழ்கிறார்.